காணொளியிலேயே நாங்கள் ஒரு சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்க போகின்றோம். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே பதினைந்து வயது சிறுமி ஒருவரை விடுதியிலே பதினேழு நாட்களாக தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட பேரிலே வந்து ஒருவரை கைது செய்து இருக்கிறார்கள். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பிரிவுக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதே ஆன சிறுமியை காணவில்லை என கடந்த பதினான்கு நாட்களுக்கு முன்னர் சிறுமியின் பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த வேளையிலே வந்து சிறுமி நல்லூர் பகுதியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளார் எனும் தகவல் கிடைத்திருக்கிறது. அங்கு விரைந்த போலீசார் சிறுமியை மீட்டு ஆரம்ப விசாரணைகளை மேற்கொண்டதுடன் வைத்திய பரிசோதனைக்காக வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆரம்பகட்ட விசாரணையில் சிறுமியை இளைஞன் ஒருவன் காதலித்து வந்ததாகவும் அவரே சிறுமியை வீட்டிலிருந்து அழைத்து வந்து பதினான்கு நாட்களாக விடுதியில் தங்க வைத்திருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அதேவேளை விடுதியின் உரிமையாளரும் அந்த சிறுமியுடன் தவறான முறையிலே நடந்து கொண்டதாகவும் மேலதிக விசாரணையின் போது சிறுமி வந்து தெரிவித்திருக்கிறார். ஸோ இதன் பேரிலே வந்து அந்த சிறுமியின் காதலனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள் போலீசாரால். மேலும் இதனுடைய விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் யாழ்ப்பாணத்து போலீசார்கள். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இன்னொரு சம்பவம் நடந்து இருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனையில் இரவு பத்து அரை மணியில் வந்து பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே நேற்று இரவு முல்லைத்தீவு விசேட அதிரடி படையினரால் ஓர் விசேட சுற்றி வளைப்பு ஒன்று செம்பியன் பற்று தெற்கு பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றி வளைப்பில் எட்டு பொதிகள் அடங்கிய பதினைந்து தசம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரும் தப்பிச் சென்றுள்ளனர். மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் இந்த கஞ்சாவானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார்கள் முன்னெடுத்து வருகின்றனர் என்ற ஒரு செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையிலே வந்து அனைவரையும் உலுக்கி கொண்டிருக்கும் சம்பவம் வந்து அந்த செம்மணி சிந்துபாத்தியில் இடம்பெற்ற அந்த மனித புதைகுழி தொடர்பான சம்பவம். இந்த மனித புதைகுழி தொடர்பாக வந்து மேன்கும் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து பெறப்பட்டிருக்கிறன. மொத்தமாக அறுபத்தி மூன்று எலும்புக்கூட்டு வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அதாவது நேற்றைய தினம் நடத்திய நேற்றைய அகழ்வாராய்ச்சியின் படி. ஸோ யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இன்றைய நேற்றைய அகழ்வின் போது மேலும் ஏழு எண்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதிகள் மொத்தமாக அறுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினான்காம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய அகழ்வின் போதுதான் ஏழு எண்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இந்த எண்புக்கூட்டு தொகுதிகளில் வந்து மொத்தமாக அறுபத்தி மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட போதிலும் ஐம்பத்தி நாலு எண்புக்கூட்டு தொகுதிகளே வந்து முழுவதுமாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நேற்றைய அகழ்வின் போது சிறுமியின் ஆடை ஒன்றும் உட்பட ஒரு சில ஆடைகள் மற்றும் பாதணிகளும், அதாவது அந்த செய்மணி செய்மதி படம் மூலம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அவர்கள் வந்து இரண்டாம் கட்ட ஒரு புதைகுழியில் இருந்து தான் இந்த இவ்வளவு விடயங்களும் பெறப்பட்டிருக்கிறவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ.